72 நாளைக்கு பிறகு கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் பேசல, புதுச்சேரியில் போய் பேசுகிறாரு. ஒரு 12 நிமிஷம் ஸ்பீச், ஒன்றும் பெருசாக எர்த் ஷேக்கிங்காக ஒன்றுமே இல்லை.
இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான்.
Taste Daily. Taste the Daily.
Public distribution system கண்டிப்பாக இருக்கும் யூனியன் டெரிட்டரியில், இல்லாமல் இருக்காது. இப்போ பிடிஎஸ் டிஸ்ட்ரிபியூஷனு அங்கே இல்லைன்றது தவறான கருத்து என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
பிஜேபியை விமர்சனம் பண்ணது அங்கே ஒன்றிய பாஜகன்னு ஆரம்பிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, புதுச்சேரிக்கும் ஒன்றும் செய்யலை அவங்க கவர்மெண்ட் இருந்தாலுன்றாரு. பட் ரங்கசாமியை பாராட்டுறாரு. பிஜேபி வெறுக்கத்தக்க கட்சி, அரசியல் ரீதியாக ஒதுக்கப்பட்ட கட்சினா அந்த பிஜேபியோட கூட்டணி இருக்கிற ரங்கசாமி மட்டும் நீங்கள் எப்படி பாராட்டுவ? இது என்ன முரண்பாடு? கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக நீங்கள் பிரகடனப்படுத்துறீங்க. கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்திருக்க என்ஆர் காங்கிரஸ் எப்படி நீ பாராட்டுவ? முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் விஜய் மாறிக்கொண்டிருக்கிறார். அப்போ எனக்கு பிஜேபி எதிர்ப்பு என்பது போலித்தனமானதா, உண்மைக்கு மாறானதா, பொய்யானதா? புதுச்சேரி அரசு நல்ல அரசா இல்லையா என்பதற்கான அளவுகோல் உங்களுக்கு அவங்க சலுகை காமிச்சாங்கன்றது இருக்கக்கூடாது.
வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து பாண்டிச்சேரியை மாற்றுவாங்க. பாண்டிச்சேரியோட இட பரப்பளவுன்றது எவ்வளவு சின்னது?
இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் வெத்து வார்த்தை.
இங்க ஒரு IT company உருவாகணும்ன்றத எண்ணமே இல்லை. அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதுல விழவே விழல.
திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் இன்றைக்கும் பேசாதது அவர் ஏன் நழுவி ஓடுகிறார், அது பிஜேபியை பகைத்துக் கொள்ள அவர் விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது. ஆடாம் ரிலீஸ் ஆகுது ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வருதா?
சம்பாவா
திங்க் படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் பொறுத்து அவருடைய அரசியலில் பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஆடியோ. Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், நடிகர் விஜய் அவர்களுடைய பாண்டிச்சேரி உரை எப்படி இருக்கு? உங்களுக்கு அதில் தெரிஞ்ச விஷயம் என்ன?
12 நிமிஷம் வரை நம்ம 2 பேரும் தான் கேட்டோம்.
புதுசாக ஒன்றும் 72 நாளைக்கு பிறகு கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் பேசல, புதுச்சேரியில் போய் பேசுகிறாரு. ஏகப்பட்ட நிபந்தனைகள். பட் அவர் அரசாங்கத்தை நன்றி சொல்கிறாரு. புதுச்சேரி அரசுக்கு நன்றி சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து விஜய் கட்சிக்காரர்களை அரசு தடுக்குது, போலீஸ் தடுக்குது. ஆனால் அங்கே தடுக்கலை. புதுச்சேரி அரசையும் முதலமைச்சரையும் பார்த்தால் தமிழ்நாட்டில் திமுக அரசு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஒன்று. அப்புறம் இது 77ல் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வந்தது. 74லேயே புதுச்சேரியில் அதிமுக ஆட்சி அமைச்சது. தமிழ்நாட்டுக்கு முன்னோடி புதுச்சேரி தான் ஆட்சி மாற்றத்துக்கு. அது ஒரு பாயிண்ட்டு. எம்ஜிஆரோட லெகசியை அப்படியே உசர்ப் பண்ணிக்கிறார் அவர். எங்கே போனாலும் அதை தான் செய்கிறாரு. அதை இன்றைக்கும் செஞ்சுருக்காரு. அப்புறம் வழக்கம் போல் புதுச்சேரியில் வந்து இருப்பது பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் அரசு. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி புதுச்சேரிக்கும் வஞ்சகம் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கே இருக்க முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறாரு. ஆட்சி மாற்றம் வரும், புதுச்சேரியிலையும் வரும்ன்றாரு. இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக புதுச்சேரியை மாற்றுன்றாரு. ஒரு 12 நிமிஷம் ஸ்பீச், ஒன்றும் பெருசாக எர்த் ஷேக்கிங்காக ஒன்றுமே இல்லை.
ஸ்பீச்
பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் இந்த கவர்மெண்ட்டை வந்து அவர் பாராட்டுறாரு. என்ஆர் காங்கிரஸ்
கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா? தவெக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா?
என்ஆர் காங்கிரஸுக்கான கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் தோன்றுகிறது.
ஏன்னா
ஏன்னா பிஜேபியை குறை சொல்லிவிட்டு பிஜேபியோட கூட்டணியில் இருக்க என்ஆர் காங்கிரஸை பாராட்டுறதுன்றது முரண்பாடு. அதை தான் அவர் செய்கிறாரு. என்ஆர் காங்கிரஸுக்கும் விஜய் கட்சிக்குமான கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் இந்த ஸ்பீச்சில் வந்து தெரியுது. வெறும் 12 நிமிஷம் ஸ்பீச்சு
ஏற்கனவே ரங்கசாமி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கின்ற மாதிரி செய்திகள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க முடியுது.
சொல்கிறாங்க. ஆமாம், அதனால் இன்றைக்கி ஸ்பீச்சை வச்சு பார்க்கும்போது பெருசாக பேசுகிற அளவுக்கு கூட இதில் எதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் திரும்ப திரும்ப வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அங்கே பெரிய அளவில் ரிப்பீட் ஆகலை. தமிழ்நாட்டில் இப்போ மாநில திமுக விமர்சனம் பண்ணது, பிஜேபியை விமர்சனம் பண்ணது, அங்கே ஒன்றிய பாஜகன்னு ஆரம்பிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை புதுச்சேரிக்கும் ஒன்றும் செய்யலை அவங்க கவர்மெண்ட் இருந்தாலுன்றாரு. பட் ரங்கசாமியை பாராட்டுறாரு. பிஜேபி வெறுக்கத்தக்க கட்சி, அரசியல் ரீதியாக ஒதுக்கப்பட்ட கட்சினா அந்த பிஜேபியோட கூட்டணி இருக்கிற ரங்கசாமி மட்டும் நீங்கள் எப்படி பாராட்டுவ? இது என்ன முரண்பாடு? தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நட்பாக இருக்காரா இல்லையா? உங்கள் மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறாரா? உங்கள் மீட்டிங்க்கு எல்லாத்தையும் அவர் வந்து சுமூகமாக செஞ்சு கொடுக்குறாரா? தமிழ்நாட்டில் போலீஸ் கெடுபிடி மாதிரி அங்கே கெடுபிடி இல்லையா? இல்லைன்ற ஒரே காரணங்கள் இதெல்லாம் வச்சு நீ வந்து அரசியல் எடை போட முடியாது.
இல்லை, கெடுபிடிகள்னு பார்த்தோம் அப்படின்னா 5000 பேர் தான் வரணும், அதுக்கப்புறமா வெளி தமிழ்நாட்டிலேருந்து யாருமே வரக்கூடாதுன்றதெல்லாம் ரொம்பவே அன்நேச்சுரலான ஒரு விஷயமா இருக்குல்ல.
அது ஒரு பேசுவோம் அடுத்து. அதை விட முக்கியமானது, நீங்கள் பிஜேபி உங்களுக்கு எதிரி, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு நீங்கள் பிரகடனப்படுத்துறீங்க. கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்திருக்க என்ஆர் காங்கிரஸ் எப்படி நீ பாராட்டுவ? எப்படி பாராட்டுவீங்க? இது என்ன முரண்பாடுகளின் மொத்த உருவமாகத்தான் விஜய் மாறிக்கொண்டிருக்கிறார்.
பிஜேபி தான் பிரதான எதிரின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கொள்கை எதிரி பெருசா, அரசியல் எதிரி பெருசா? கொள்கை எதிரி தான் பெருசு. ஆனால் அந்த கொள்கை எதிரி வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது 24 பிப்ரவரியில் மார்ச் ஏப்ரல் மேலே எலெக்ஷனு, கொள்கை எதிரியை வீழ்த்தணும்னு ஒட்டுமொத்த நாடு இருகூறாக பிளந்து கிடக்கும்போது பிஜேபிக்கு ஆதரவு, பிஜேபிக்கு எதிர்ப்புன்னு கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்தின பிஜேபியை வீழ்த்த வேண்டிய உங்கள் ஆங்கிள்லேருந்து பார்த்தா அந்த மக்களவைத் தேர்தலில் புறக்கணிச்சிங்க. நீங்கள் பிஜேபியோட பேசலை.
எந்த ஒரு விஷயமே பேசவே இல்லை. புறக்கணிச்சாலும் ஒரு அரசியல் சார்ந்த விஷயமாவது பேசியிருக்கலாம், ஒரு நியாயமான விஷயம் அரசியல் சார்ந்த விஷயமாவது அவர் பேசியிருக்கலாம். எதுவுமே அவர் பேசவே இல்லை.
அதன் பிறகும் பிஜேபியை பற்றி பெருசாக ஒன்றும் நீங்கள் தொடலை. விக்கிரவாண்டியில் பேசும்போது முதல் கூட்டத்தில் கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு கதை அளந்தீங்க. இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பிஜேபியோட கூட்டணியில் இருக்க என்ஆர் காங்கிரஸை புகழ்றீங்க, ரங்கசாமியை புகழ்றீங்க. இது என்ன முரண்பாடு? இது என்ன முரண்பாடு? எப்படி வந்து பிஜேபி உங்கள் கொள்கை உங்களுக்கு கொள்கை எதிரினா அந்த கொள்கை எதிரியோட கூட்டணியில் இருக்க ஒரு அரசு, அந்த அரசை நீ எப்படி பாராட்ட முடியும்?
இல்லை, அமைச்சரவை பகிர்வு வேற இருக்கு பாஜகவுக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும். அப்போ நீ எப்படி பாஜகவை மட்டும் விட்டு என்ஆர் காங்கிரஸ் மட்டும் பாராட்ட முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாராட்ட முடியும், பாராட்ட முடியும். பிஜேபி உதவி இல்லைன்னா அங்கே என்ஆர் காங்கிரஸே கிடையாது,
ஆக்சுவலி ஹோம் மினிஸ்ட்ரியே வந்து பிஜேபி தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க தான் வச்சுருக்காங்க. அது மொத்தமே ஹோம் டிபார்ட்மெண்ட், அது home union territory Amit Shah control, அது வேறு விஷயம்.
அப்படி பார்த்தா
யார் இருந்தாலும் இல்லாட்டியும் யுசி கொள்கை எதிரி பிஜேபின்னா அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி சேர்ந்து இருக்கிற ரங்கசாமியை நீங்கள் எப்படி பாராட்ட முடியும்? அங்கே பெரிய அளவில் எந்த அதிகாரமும் மாநில யூனியன் டெரிட்டரி கிடையாது. லா அண்ட் ஆர்டர் வந்து டைரெக்டாக ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலு. பிஜேபியை சேர்ந்த அமித்ஷாயும் அவன் உள்துறை அமைச்சராக இருக்கார், அவசியமே இல்லை. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் நான் ரங்கசாமி கண்ட்ரோலில் இருந்தாலும் டைரெக்டாக ஹோம் மினிஸ்ட்ரிக்கு தான் பாண்டிச்சேரி டிஜிபியும் ஐஜியும் ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
டெல்லியிலே அதே நிலைமை தான்.
ஆமாம், so these are all union direct control, home ministry control.
அப்படி இருக்க விஜய்க்கு இன்னும் இந்த சாதாரண அரசியலே புரியலையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படி தான் தோணுதுங்க.
மாநில அந்தஸ்து, ஒரு மாநிலத்துக்கும் யூனியன் டெரிட்டரிக்குமான வித்தியாசமே தெரியல.
இது என்னது இது புதுசா வித்தியாசமே இல்லை. ஐயோ,
எல்லாம் சொந்தம், எல்லாம் தமிழர்கள்னு பேசுறது வேற, அரசியல் சார்ந்த விஷயங்களை கொண்டு போயிட்டு இப்படி ஆடா கூடமா.
இது என்ன இல்லைங்க. மற்றதெல்லாம் விட்டுருங்க. மற்றதெல்லாம் திமுக வந்து அவங்கள பார்த்து பாடம் கற்றுக்கணும். நான் இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றுவேன், அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியை கொண்டு வருவேன்னாரா, இதெல்லாம் ஐடி கம்பெனிலாம் கொண்டு
ஆமா, IT கம்பெனி கொண்டு வரணும், தென்னிந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து பாண்டிச்சேரியை மாற்றுவாங்க. பாண்டிச்சேரியோட இட பரப்பளவுன்றது எவ்வளவு சின்னது.
இல்லைங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் வெத்து வார்த்தைன்னு கூட எடுத்துப்போம். இல்லை நோக்கம் நல்ல நோக்கம், அதனால் அதை கூட கடந்து போகலாம். அவருக்கு விஷயம் தெரியலன்றதை கடந்து போகலாம், மன்னிக்கத்தக்கது அந்த தவறு. ஆனால் கொள்கை எதிரி நீங்கள் பிரகடனப்படுத்தின பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிற ரங்கசாமியும் உங்களுக்கு எதிரியாக தானே இருக்கணும். அதுனா ரங்கசாமியை மட்டும் பாராட்டுறது, பிஜேபி எதிர்க்கிறது
திமுக எதிர்த்துட்டு காங்கிரஸோட பேசுற மாதிரி தான்.
அந்த மாதிரி. அதுவாது அதிகாரத்தில் காங்கிரஸ் இல்லை, இங்கே அதிகாரத்தில் இருக்காங்க. என்ஆர் காங்கிரஸ் அதிகாரத்தை முதலமைச்சர் என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி ஆதரவோட. என்ஆர் காங்கிரஸ் நல்லவர், முதலமைச்சர் ரங்கசாமி நல்லவர். ஆனால்
அலையன்ஸ்ல இருக்க பிஜேபி மட்டும் கெட்ட
பிஜேபி வந்து பிஜேபி தான் எங்களுக்கு கொள்கை எதிரினா இது என்ன கதை? இன்றைக்கி ஸ்பீச்சில் ஒன்றுமே இல்லை.
ஏதோ ஒரு முகமூடியோட விஜய் பேசுறாரோ அப்படின்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியதா இருக்குது. கணக்குக்கு எதிர்க்கணும் அப்படின்னு.
ஏதோ அதாவது பிஜேபியை எதிர்க்கக்கூடிய தயக்கம் அவருக்கு நிரம்பவே இருக்குது. ஏங்க இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் தமிழ்நாட்டோட பிரதான கட்சி நாங்கள் அடுத்த தேர்தல் தாவேக்காக்கும் திமுகக்குன்னு போராடலாம் அவர் பேசிகிட்டு இருக்கார். திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் எல்லாருக்கும் ஒரு கட்சிகளுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, ஃபார் அண்ட் அகெயின்ஸ்ட். BJP, AIADMK அந்த கூட்டணி கட்சிகள்லாம் judge justice GR Saminathan order implement பண்ணி தீப ஏற்றத்துக்கு அலோவ் பண்ணியிருக்கணும். திமுக தோழமை கட்சிகள் இல்லை இல்லை இது வந்து மதச்சார்பின்மைக்கு வைக்கப்படுகிற வேட்டு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் நம்ம போயிருக்கோம், அங்கே பார்த்துக்கலாம் தீர்ப்பு வந்த பிறகுன்றாங்க. எந்த கருத்தும் சொல்லாமல் விஜய் எப்படி இருக்க முடியும்? நடிகராக இருந்தால் இருக்கலாம். அடுத்த தேர்தல் தாவேக்காக்கும் திமுகக்கும் சொல்லக்கூடிய விஜய் இன்றைக்கி முதன்முறையாக பேச வாய்ப்பு கிடைக்கும்போது தமிழ்நாட்டுக்கு வெளியில் அது இருந்தாலும் யூனியன் டெரிட்டரியாக இதை பற்றி கருத்தே சொல்லலையே. எத்தனை நாளைக்கு நீங்கள் கருத்து சொல்லாமல் இருப்பீங்க? பல பிரச்சனைகள் அவங்களுக்கு ஸ்டாண்டே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. பல
ஆக்சுவலி என்னன்னா இதுலையுமே பேச ஆரம்பிக்கிறது புதுச்சேரினோடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மணக்குள விநாயகர் கோயில், அதுக்கப்புறமா அந்த வில்லியனூர் மாதா இது, அதுக்கப்புறமா அரவிந்தர் ஆசிரமம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாரு.
அப்புறம் அரபிந்தோ
நார்மலா தமிழ்நாட்டுல இருந்து பாண்டிச்சேரின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது லிக்கர்.
இல்லை அது நம்ம அப்படி கூட பேச தேவையில்லை.
இல்ல இல்ல என்னன்னா அந்த விஷயத்த நான் மாத்துவேன், நான் வந்தா இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு நான் சொல்லி வர வைப்பேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கோம்.
அது எல்லாம் கரெக்டுங்க. நீங்கள் நீ பாராட்டுறது யார்? பிஜேபி. இப்போ உங்கள் பிஜேபி கவர்மெண்ட்டை தான் நீ பாராட்டுற, இவர் ஒன்றும் தனி கவர்மெண்ட்டு கிடையாது.
மறைமுகமான விஜய்.
அப்போ நீங்கள் பிஜேபி எதிர்ப்பு என்பது போலித்தனமானதா, உண்மைக்கு மாறானதா, பொய்யானதா? தவெகவின் பிஜேபி எதிர்ப்பு என்பது உண்மைக்கு மாறானது, அவர்கள் நாடகம் கட்டுகிறார்கள்.
அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்து 200 நாள் ஆச்சு பாண்டிச்சேரியில, அவர் இன்னும் பொறுப்பே போடலை, ஒரு அமைச்சர் மட்டும் பதவி ஏற்றுட்டு பொறுப்பே இல்லாத அமைச்சரா இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே அது என்ன காங்கிரஸுக்கு தானே நெகட்டிவான விஷயம் அது.
பிஜேபி மினிஸ்டருக்கு பொறுப்பு கொடுக்காம வச்சுருக்கிறத பற்றி விஜய் கவலைப்படுறாரு. அந்த மந்திரி பொறுப்பு கொடுக்காம வச்சுருக்க மந்திரி பிஜேபி மந்திரி.
பிஜேபி மந்திரி.
அப்போ இந்த முரண்பாடுகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? BJP minister without portfolio 200 டேஸ்ன்றது யாருக்கானது? நீங்கள் யாரை பாராட்டுறீங்களோ அவர் ரங்கசாமிக்கான நெருக்கடி. அப்போ உங்களுடைய பிஜேபி எதிர்ப்பு என்பது போலித்தனமானது, உண்மைக்கு மாறானது, பொய்யானது என்பதை இன்றைக்கு அவரே வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டாரோ என்று தான் நான் அஞ்சுகிறேன். கொள்கை சார், கொள்கை எதிரி பிஜேபின்னு சொன்னீங்க. இன்றைக்கி அந்த கொள்கை எதிரியோட கூட்டணி வச்சிருக்க ரங்கசாமியை மட்டும் எப்படி அவர் நீங்கள் வந்து நல்லவர் வல்லவர் பாராட்டுவீங்க? உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா பாராட்டுவீங்களா? ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்டத்தோட யூனியன் டெரிட்டரியோட நிர்வாகம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் பாராட்டுறதும் எதிர்க்கிறதும் நமக்கு அமைய முடியும். நமக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டான்றதுக்காக பாராட்ட முடியும். அதுக்கு வேணால் நன்றி தெரிவிக்கலாம் தனிப்பட்ட முறையில். ஆனால் நடப்பது
பாஜக அரசா இருந்தாலும் நமக்கு இந்த உதவியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, கூட்டணியில இருந்தாலும் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்றது வேற. என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி கவர்மெண்ட் நல்ல கவர்மெண்ட், கூட இருக்க பிஜேபி கெட்ட பிஜேபி அப்படின்னா எப்படி?
அதுதான். இப்போ ஒட்டுமொத்தமாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான நன்மைகளுக்கு நன்றி தெரிவிப்பது அது தனிப்பட்ட கண்ணியம் சம்மந்தப்பட்டது, மனிதாபிமானம், பேசிக் டீசென்சி, அதில் தப்பு இல்லை. ஆனால் புதுச்சேரி அரசு நல்ல அரசா இல்லையா என்பதற்கான அளவுகோல் உங்களுக்கு அவங்க சலுகை காமிச்சாங்கன்றது இருக்கக்கூடாது. பிஜேபி மந்திரிக்கு போர்ட்ஃபோலியோ கொடுக்கலன்னா உங்களுக்கு என்ன போச்சு? ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு, அதை விட முக்கியமானது நம்பர் 1, பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ரங்கசாமி நல்ல கவர்மெண்ட்டு, ரங்கசாமி நல்லவர் நீ எப்படி சொல்ல முடியும்? ஏதோ அழுத்தத்தால் போய் பேசினாரா என்னன்னு புரியல நமக்கு. ஒன்றுமே இல்லை இதில். ஆனால் டைரக்ஷன் க்ளீனாக தெரியுதுங்க. அவர் பிஜேபி எதிர்க்கிறதுல பெரிய அளவில் ஆர்வம் காட்டல.
அவர் அரசியலே பெருசாக ஆர்வம் காட்டாத மாதிரி தான் சார் இருக்கு அந்த ஸ்பீச்சு.
அவ்வளோதான். இப்போ 72 நாள் பொறுத்து தான் பப்ளிக் மீட்டிங் வராரு.
ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பெரிய பில்டப் கொடுக்குறாரு, அடுத்த 50 ஆண்டுகால அரசியலை தீர்மானிக்க போகும் பேச்சு அப்படின்ட்டு. மனுஷன் பேசினது முழுசா 2-5 நிமிஷம் தான். அதுலேயே முக்கியமாக இல்லை, அதுலேயுமே பாதி சொந்தம் குடும்பம் அந்த வார்த்தையை வந்து முக்கால்வாசி போட்டு முடிச்சிட்டாரு மனுஷன்.
மொத்தமே 12 நிமிஷம்.
நெஞ்சில் குடியிருக்கும் அந்த பில்லர்ஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு அதிகமாக பேசினதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பற்றி பேசிட்டாரு, மாநில அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள், காரைக்கால் சார்ந்த விஷயங்கள். இப்போ இது வரைக்கும் 16 வாட்டி மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கையை வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, ஆனால் சென்ட்ரல் இருக்க பிஜேபி ஃபாலோ பண்ணலை அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்றாரு. சரி, ஏன் பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அவர் பேசுறாரா? அதுவும் பேசல. IT company கொண்டு வரணும், திமுகவை நம்பாதீங்கன்னு அவர் போய் போடுறாரு. அங்கிருந்து என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட்டும்.
இல்லை, அங்கே ஒரு திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. திமுக எதிர்ப்பை புதுச்சேரிக்கும் விரிவுபடுத்துறதுல தப்பு கிடையாது. ஏன்னா திமுக அங்கே ப்ரெசன்ஸ் இருக்குது, டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ் அங்கே இருக்குது, இந்தியா கூட்டணி அங்கே, இண்டி கூட்டணி இந்தியா கூட்டணி அங்கே இருக்குது. ஸோ அங்கே போய் திமுகவை திட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது, அது பொலிட்டிக்கல் லைனு. பட்டு ரங்கசாமியை பாராட்டிட்டு பிஜேபி எதிர்ப்புன்றது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
அதே மாதிரி கடனை குறைக்கணுன்ற மாதிரி விஷயங்கள், தற்சார்பு பொருளாதார கடனை குறைங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஓகே தான். இண்டஸ்ட்ரியல் ஹப்புக்கான அந்த ப்ராப்பரான இடம் இருக்கா, பரப்பளவு இருக்கான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே அதுக்கு இடத்த சூஸ் பண்ணுறது அவ்வளோ ஒரு சிக்கலாக இருக்குது. சரி, டிட்கோ சிட்கோக்கே அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கப்போ இண்டஸ்ட்ரியல் ஹப் மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறப்ப பாண்டிச்சேரி மாதிரி ஒரு குட்டி யூனியன் டெரிட்டரி ஸ்பேஸ்க்குள்ள அதை எப்படி பிளான் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி ரேஷன் கடைகள் இல்லை, அது கொண்டு வரணும் அப்படின்ட்டாரு. பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா இல்லையான்றது ஒரு பெரிய டிஸ்கஷனாக வந்து கொண்டு போகுது.
அது ஃபேக்சுவலி எந்த அளவுக்கு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கும் யூனியன் டெரிட்டரியில், இல்லாமல் இருக்காது. ரேஷன் ஷாப்ஸ் இல்லைன்னா அது பெரிய நியூஸ். I think இருக்கும், நான் நம்புகிறேன் இருக்கும்ன்ட்டு. அது அதில் ஏதாவது டெஃபிஷியன்சிஸ் இருக்கலாம், அதை மீன் பண்ணியிருக்கலாம் அவர். மற்றபடி இப்போ பிடிஎஸ் டிஸ்ட்ரிபியூஷனு அங்கே இல்லைன்றது தவறான கருத்து என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி அதுக்கு வாய்ப்பே இல்லை லாஜிக்கலே.
வாய்ப்பே இல்லை. தமிழ்நாடு ஒன் நேஷன் ஒன் ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி
இதுக்கு முன்னாலேயேங்க, மோடிலாம் வரத்துக்கு முன்னாலேயே that is a separate union territory and ration shop இல்லாமல் இருக்க அவசியமே கிடையாது. ரேஷன் கடை இருக்குது, லாஜிக்கலி ஸ்பீக்கிங் ரேஷன்லாம் இருக்கும், இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது எதை யார் எழுதி கொடுத்த ஸ்பீச்சு, அல்லது இவரே வந்து தான் விரும்பி தான் இந்த மாதிரியான ஸ்பீச்சஸை விரும்புகிறாரா, நமக்கு ஒன்றும் புரியல.
காரைக்கால் மீனவர்கள் கைது பற்றி பேசுறாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பல பல வாட்டி நடுவில் வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எக்கச்சக்க வாட்டி மீனவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, படகுகள் பறிமுதல் பண்ணப்பட்டது. ஒரே ஒரு வாட்டி மனுஷன் வெளில வந்து பேசினதே கிடையாது. பாண்டிச்சேரியில் போயிட்டு காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்கன்னு ஒரு விஷயம் பேசுறாரு.
அதான் விசுவாசத்தை இங்கே காட்டுகிறார்.
அப்பதான் அப்போ இங்கே இருக்கிறவங்கள பார்த்தா மனுஷங்களா தெரியல, இல்லை இங்கே இருக்கிறவங்கள பார்த்தா மீனவர்களா தெரியலையான்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
ஆமாம், அதாவது அங்கே தன்னுடைய பேஸை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் முயற்சிக்கிறாரு.
இல்லை அட்லீஸ்ட் பாண்டிச்சேரியாவது ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறாரான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
டைரெக்டாக வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக திமுக எதிர்ப்பு அங்கேயும் விரிவுபடுத்துகிறார். அது மூலமாக வெற்றி பெறலாம் என்ற ஒரு கனவு காண்கிறார். வாய்ப்பு இல்லை. வெற்றி பெறுவதற்கு 26ல் வாய்ப்பு இல்லை. 31ல் வேணால் வரலாம். 26ல் அவர் மிகப்பெரியது ஒரு கடும் போட்டியை எதிர்கொள்வார். மிகப்பெரியது ஒரு போட்டியை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைக்கி ஸ்பீச் வந்து கொஞ்சம் ஃபயரிங்காக இருக்கும் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா 72 நாள் இப்போ பிறகு வராரு. அதுக்கு முன்னால் ஒவ்வொருத்தரையும் ஒரு இம்ப்ரவைசேஷன் இருந்தது. முதல் கூட்டத்தை பேசுனதுக்கும் அஞ்சாவது கூட்டத்தும் அன்ஃபார்ச்சுனேட்லி அஞ்சாவது கூட்டத்தோடு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ எப்போ ஆரம்பிக்க போகிறாருன்னு தெரியல. புதுச்சேரி ஒரு சின்ன பிரதேசம். அங்கே ஒருத்தரோட அரசியலை வச்சு நம்ம அவரோட அரசியல் எதிர்காலத்தை எடை போட முடியாது. நான் ஒப்புக்கொள்கிறேன்.
70 நாள் அப்படிதான் நடந்துச்சு, இதே மாதிரி திருப்பி நடக்கும் அப்படின்னு பேசுறாரு.
அது மித்துங்க. அது அப்படி திரும்ப திரும்ப தன்னைத்தானே அவர் ஏமாற்றிக் கொள்கிறார்.
ஆனா தன்னைத்தானே அவர் திருப்பி திருப்பி எம்ஜிஆர் நினைச்சுக்கிறது அந்த தவறான விஷயம். எம்ஜிஆர் வந்து நீண்ட நிறைய அரசியல் பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தாரு, மக்களோட மக்களா இணைஞ்சிருந்தாரு.
அதாங்க, எம்ஜிஆரோட ஒப்பிடவே முடியாது. நான் வந்து இப்போ ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது அவருக்கும் நல்லா தெரியும். பட் அதை அட்டம்ப்ட் பண்ணுறாரு அவர். You are right. அங்கே போய் வந்து எம்ஜிஆரை பற்றி பேசுகிறது, புதுச்சேரியில் ஏடிஎம்கே வந்ததுன்றது. ஸோ அவர்கள் ஏதோ கனவுல இருக்காங்கன்றது மட்டும் உண்மை.
அங்க ஆல்ரெடி அதிமுக எம்ஜிஆரோட தொண்டர்கள், அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அப்ப அவன் என்ன பண்ணுவான்?
ஆமாம், வேடிக்கை பார்ப்பான், இல்லை திமுக ஓடணும். அவர் வந்து விஜயோட அடுத்த கட்ட அரசியல் நம்பிக்கை தருவதாக இல்லை, அப்படியே நிற்குது. இப்போ என்னாச்சு, அடுத்து ஈரோடில் மீட்டிங் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு வருவார். அது முடிச்சோன்னா ஒரு மாதம் ஆளே இருக்க மாட்டார்.
படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, அந்த வேலை பிஸி ஆகிடுவார் மனுஷன் பாவம்.
படம் ரிலீஸ் ஆகுது, ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வருதா, அதுக்கு
பொங்கலுக்கு முன்னாடியே வருது,
பிறகு தான் பார்க்கணும்.
கண்டினியூஸாக வச்சிருக்காங்க audio.
I think படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் பொறுத்து அவருடைய அரசியலில் பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவர் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் முடிவு ஜனநாயகன் படத்தோட வெற்றி தோல்வியோடு சம்மந்தப்பட்டது என்பது விஜயை நன்கு அறிந்த நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு பிரிவினர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்து லாஜிக்கலி கரெக்டாக இருக்குது, ஃபேக்சுவலி கரெக்டாக நமக்கு தெரியாது.
மேபி நிறைய பேசினா படத்துக்கான சிக்கல் வருமோ அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் யோசிக்கலாம்.
எஸ், இவங்கெல்லாம் அடிப்படையில் படத்துக்கான சிக்கலை தான் பார்ப்போம். ஈசஸும் ரஜினிக்கு அடுத்து இன்றைக்கி உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் அவர் தான். அவர் படம் வந்து பிரமாதமாக ஓடுது. ஆகவே அதை படசி படம்னு வேறு சொல்லிட்டார். அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா ரொம்ப ஆக்வர்டாகிடுவாங்க. அதோட வெற்றி தோல்வியை மனதில் வைத்து, குறிப்பாக வெற்றியை மனதில் வைத்து தான் அவர் அமைதியாக இருக்கிறாரோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா இன்றைக்கி ஸ்பீச் வந்து டிசப்பாயிண்டிங், ஒன்றுமே பெருசாக இல்லை. அவர் பிஜேபியோட இன்டைரக்ட் சப்போர்ட்டராக இருக்காருன்ற சந்தேகத்தை வலுப்படுத்துவதாகத்தான் அது இருக்கிறது. இல்லாட்டி ரங்கசாமிக்கு இவ்வளோ பெரிய பாராட்டு பத்திரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் மேலே அவ்வளோ நல்ல அபிப்பிராயமும் அந்த மக்கள்கிட்ட இல்லை.
இல்லை. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து இது அதான் டைரக்ட் ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோலுங்க பாண்டிச்சேரின்றது. அங்கே வந்து லோக்கல் பாலிட்டிஷியன்ஸ்க்கெலாம் எந்த மரியாதையும் கிடையாது
டிவிகேவே வந்தாலும் இதே நிலைமை தான்.
சார். அதான் சார் சொன்னேன், சிஎம்க்கு வந்து இப்போ டிஜிபி கட்டுப்பட மாட்டார். அவர் டைரெக்டாக ஹோம் மினிஸ்டர் கட்டுப்பாட்டில் இருப்பார்.
ஓ,
போலீஸ் உன் கண்ட்ரோலில் இல்லைன்னா என்ன கவர்மெண்ட்டு?
அப்படின்னா இப்போ இதை ஹெல்ப் பண்ணது இப்போ பிஜேபி கவர்மெண்ட் தான் ஹெல்ப் பண்ணுச்சு, இப்போ பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணி இப்போ ப்ரொடெக்ஷன்லாம் குடிச்சுன்னு பேசுவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது முடியாது இல்லை. நீங்கள் வந்து என்ன ஒன்று, எங்கே போனாலும் எம்ஜிஆரோட லெகசி 1977, 1967, இந்த தடவை 1977 அதை எடுத்துக்கிட்டார் கையில் வந்து உங்களுக்கு வந்து கான்க்ரீட்டாக ரோட் மேப் புதுச்சேரிக்கான தமிழ்நாட்டுக்கான எப்போ நம்ம எப்போல்லாம் பேசுகிறோமோ இப்போ புதுச்சேரி மட்டும் பேசக்கூடாது, தமிழகத்தையும் சேர்ந்து தான் பேசணும். ஏன்னா அது ஒரு சின்ன ஊர். அது
பார்லமெண்ட் தேர்தலில் நம்ம அப்படி தான் பேசுகிறோம். ஓவராலாக தமிழ்நாடு பிடிச்சி 40 எம்பின்ற மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
தமிழகத்துக்கான அவருடைய ப்ளூ பிரிண்ட் என்னன்றது தெரியல. இன்றைக்கி அது மாதிரி ஓவராலாக காமிப்பார்னு நினச்சோம், அதுவும் இல்லை. எனவே இந்த ஒரு கூட்டத்தை வச்சு மறுபடியும் விஜய் பற்றி இப்போ ஒரு வாரம் 10 நாள் பிரச்சாரம் ஓடும். இப்போ ஈரோடில் அடுத்த கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்காங்க, அது கொடுத்தாங்கன்னா அப்போ தமிழ்நாடை பற்றின விரிவாக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, செங்கோட்டையன் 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 வந்துட்டா ஆ ஊன்னு எல்லாம் மாறிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பிம்பங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. செங்கோட்டையன் வந்ததுக்கு அப்புறமா நடக்கிற முதல் பேச்சு அதுலயுமே இப்படிதான் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவருக்கு இன்னும் அந்த மேடை பேச்சில் வந்து அந்த சாதுரியம் வரல. படிக்கணும் முதல்ல. தமிழகத்துக்கும் சேர்த்து தான் அவர் பேசியிருக்க வேண்டும். புதுச்சேரி ஒரு சின்ன ஊர். அடுத்து தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை பற்றின ரோட் மேப் அவர்கிட்ட இல்லை. திருப்பரங்குன்றம் போன்ற விஷயங்களில் இன்னமும் ஒரு மௌனம் காப்பது பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுக்கும். பிஜேபியை பகைத்துக்கொள்ள விஜய் அஞ்சுகிறார் என்பதற்கு இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்கலாமோ என்ற ஐயப்பாட்டை தூண்டுகிறது. அது என்னென்னா,
கரூர் விஷயம் காரணமா இருக்கலாமோன்னு சொல்லிட்டு திமுக சைடு இருந்து.
திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் இன்றைக்கும் பேசாதது, அவர் ஏன் நழுவி ஓடுகிறார், அது பிஜேபியை பகைத்துக்கொள்ள அவர் விரும்பவில்லை என்பதை காட்டுகிறது. அதே மாதிரி இன்றைக்கி புதுச்சேரியில் போய் ரங்கசாமியை பாராட்டுறது பிஜேபி கவர்மெண்ட்டை பாராட்டுறதுக்கு சமம், ரெண்டும் ஒன்று தான். அப்போ ஒரு சாஃப்ட் பிஜேபி லைன் அவர் எடுக்கிறாரோ என்ற சந்தேகம் எழுவது இயல்பானது.
Okay sir. இப்போ திருப்பரங்குன்ற விஷயம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிமுக, பாஜக, அப்புறம் ஒரு சில கட்சிகளை தவிர மற்ற எல்லாருமே வந்து ஆப்போசிட் ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. குறிப்பாக சீமான் உட்பட வந்து எல்லாருமே வந்து ஆப்போசிட் ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும்?
ஆமாங்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இது மதச்சார்பின்மை என்பது வந்து உயிர்நாடியான விஷயமாக இருப்பதால் அங்கே அதிமுக பிஜேபியை தவிர மற்றவங்க எல்லோரும் ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்காங்க. இத்தனைக்கும் ஜட்ஜோட ஆர்டர்ஸை பற்றி நம்ம பெரிய அளவில் பேச முடியாது, கண்டெம்ட் ஆகும் நமக்கு வந்து மேட்ரு வேறு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் வந்து எக்ஸப்ட் பிஜேபி எல்லாருமே அதிமுக கூட நாம் கே ஆவாஸ் தான் இந்த ஸ்டாண்டை சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர இப்போ தலைவர்கள் வெவ்வேறு வேறு டோனில் பேசுகிறாங்க.
ஆதரவு.
நாங்கள் அதை ஏற்றுக்கலன்னுலாம் அவங்க செய்தி தொடர்பாளர்கள்லாம் பேசுகிறாங்க, கோர்ட் உத்தரவை நாங்கள் ஏற்றுக்கலன்னு தான். ஸோ எனவே அப்பீல் இருக்குது. அதனால் இப்போதைக்கு அதிகமாக பேச முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம பிரிதொரு சந்திப்பில் அது குறித்து பேசலாம்.
Okay sir. Okay sir. இவ்வளோ நேரம் உங்களை பண்ணா நன்றி. Thank you.
நன்றி சார்.